காலக்குரல். காலக்குரல். காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. வேத நிபுணனையும் வீர மறவனையும் கோடி திருவில் மேல் குடியிருக்கும் குபேரனையும் கோடி திருவின் மேல் குடியிருக்கும் குபேரனையும் ஆளும் அரசனையும் ஆண்டி அசடனையும் என்றோ ஒரு நாள் இரக்கமின்றிச் சாகடிக்கும். காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. வேத நிபுணனையும் வீரமறவனையும் கோடி திருவின் மேல் குடியிருக்கும் குபேரனையும் ஆளும் அரசனையும் ஆண்டி அசடனையும் என்றோ ஒரு நாள் இரக்கமின்றிச் சாகடிக்கும். அன்று அவனில்லா வெற்றிடத்தால் இப்புவிக்கு ஏதுமே ஆகாது என்பதையும் நிரூபிக்கும். அன்று அவனில்லா வெற்றிடத்தால் இப்புவிக்கு ஏதுமே ஆகாது என்பதையும் நிரூபிக்கும். யாரையும் கணக்கெடாது தன் கணக்கை பார்த்தபடி ஞானியையும் அழைத்துப்போம். நியாயத்தை பேசியவன் மூச்சையும் பறித்தெடுக்கும். முட்டாளை மேதையரை ஆச்சரியம் விளைத்தவரை அவரவர்க்கு நாள் குறித்து கொண்டேகும். யார் யாரையும் நிரந்தரமாய் குடியிருக்க மண்ணில் இடம் கொடாது மாள வைக்கும். உண்மையிலே காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. வேத நிபுணனையும் வீரமறவனையும் கோடி திருவின் மேல் குவியிருக்கும் குபேரனையும் ஆளுமரசனையும் ஆண்டி அசடனையும் என்றோ ஒரு நாள் இரக்கமின்றி சாகடிக்கும். அன்று அவனில்லா வெற்றிடத்தால் இப்புவிக்கு ஏதுமே ஆகாது என்பதையும் நிரூபிக்கும். யாரையும் கணக்கடாது தன் கணக்கை பார்த்தபடி ஞானியையும் அழைத்துப்போம். நியாயத்தை பேசியவன் மூச்சையும் பறித்தெடுக்கும். முட்டாளை மேதையரை ஆச்சரியம் விளைத்தவரை அவரவர்க்கு நாள் குறித்து கொண்டேகும். யாரையும் நிரந்தரமாய் குடியிருக்க மண்ணில் இடம் கொடாது மாள வைக்கும். உண்மையிலே காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. காலத்தினுக்கு எதும் பற்றி கவலை இல்லை. காலத்தின் இதயத்தில் ஈரம் கசிவதில்லை. காலத்தின் நெஞ்சம் கல் நெஞ்சம் இரக்கமில்லை. காலத்தினுக்கு கருணை சிறிதுமில்லை. காலத்தினுக்கு எதும் பற்றி கவலை இல்லை. காலத்தின் இதயம் ஈரம் கசிவதில்லை. காலத்தின் நெஞ்சம் கல் நெஞ்சம் இரக்கமில்லை. யாரில்லா போதும் யான் இந்த வையகத்தை வாழ வைப்பேன் என்று வணங்கா முடியாக பாலிப்பேன் என்று பணியா திமிராக காலம் நகர்கிறது. யாரில்லா போதும் யான் இந்த வையத்தை வாழ வைப்பேன் என்று வணங்கா முடியாக பாலிப்பேன் என்று பணியா திமிராக காலம் நகர்கிறது. கனவினையும் நனவினையும் யார்க்கும் பரிசளித்து யதார்த்தத்தில் சில காலம் வாழ்வை ருசிக்க வைத்து கால் இடறி வீழ வைத்து யாவையும் வளமை போல் மாற வைத்து வெற்றிடத்தை உடனே நிரப்ப வைத்து உலகம் கணம் அதிர்ந்து தடுமாறத் தடுத்து சமநிலையை பேணிடு.
யாரில்லா போதும் யான் இந்த வையத்தை வாழ வைப்பேன் என்று, வணங்கா முடியாக பாலிப்பேன் என்று பணியா திமிராக காலம் நகர்கிறது. கனவினையும் நனவினையும் யார்க்கும் பரிசளித்து யதார்த்தத்தில் சில காலம் வாழ்வை ருசிக்க வைத்து கால் இடறி வீழ வைத்து யாவையும் வளமை போல் மாற வைத்து வெற்றிடத்தை உடனே நிரப்ப வைத்து உலகம் கணம் அதிர்ந்து தடுமாறத் தடுத்து சமநிலையை பேணிடுது. சாதித்தேன் யானென்றும் சாதனையை முறியடிக்க இயலாது என்றும் எண்ணும் என் இருமாப்பில் சம்மாட்டியாய் இறங்கி நீ சாயவரும் வெற்றிடத்தில் இம்மண்ணில் மாற்றமெதும் தோன்றாது எனச் சொல்லி ஒன்றல்ல ஒரு லட்சம் உதாரணங்கள் காட்டி என் மண்டை கனமளித்து மயக்கங்களை களைந்து உண்மைகளைச் சொல்கிறது. சாதித்தேன் யானென்றும் சாதனையை முறியடிக்க இயலாது என்றும் எண்ணும் என் இருமாப்பில் சம்மட்டியாய் இறங்கி நீ சாயவரும் வெற்றிடத்தால் இம்மண்ணில் மாற்றமெதும் தோன்றாது எனச் சொல்லி ஒன்றல்ல ஒரு லட்சம் உதாரணங்கள் காட்டி என் மண்டை கனம் அளித்து மயக்கங்களை களைந்து உண்மைகளை சொல்கிறது. உணர்கிறதா நம் மனது? உண்மைகளை சொல்கிறது, உணர்கிறதா நம் மனது?